மீண்டும் மீண்டுமாங்கிற மாதிரி திருச்சி என்ஐடியில ஒரு மாணவிக்கு பாலியல் தொல்லை ஏற்பட்டிருக்கு. மாணவர்கள் போராட்டம் வாபஸ் பெறப்பட்டிருக்க நிலையில நடந்தது என்ன? திருச்சி தேசிய தொழில்நுட்ப கல்லூரியில படித்துட்டு இருக்கிற ஒரு மாணவி நேற்று, அதாவது ஆகஸ்ட் 29வது தேதி பாலியல் தொல்லைக்கு ஆளானதை கண்டித்து போராட்டத்துல ஈடுபட்டிருந்த மாணவர்கள் கிட்ட பேசி போராட்டத்தை முடிச்சு வச்சிருக்காங்க திருச்சி காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார். திருச்சி தேசிய தொழில்நுட்ப கல்லூரியில பெண்கள் விடுதியில இணையதள வசதி குறைபாடு இருந்திருக்கிறது. அதனை சரி செய்ய வந்த ஒப்பந்த ஊழியர் அங்க இருக்கிற ஒரு மாணவிக்கு பாலியல் ரீதியா தொல்லை கொடுத்திருக்காரு. இதனை அவர் கல்லூரி விடுதி காப்பாளர்கள் கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. ஆனா விடுதி காப்பாளர் அந்த ஒப்பந்த ஊழியரை கண்டிக்காம புகார் அளித்த மாணவியோட உடைய குறிச்சு தரக்குறைவா பேசியிருக்காங்க. இதனால விடுதி காப்பாளர் தங்கள் கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டும்னு தேசிய தொழில்நுட்ப கல்லூரி மாணவர்கள் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. மேலும் கல்லூரியில சில இடங்கள்ல வேலை செய்யாம இருக்கிற சிசிடிவி கேமராக்களையும் சரி செய்ய வேண்டும்ங்கிற கோரிக்கையையும் மாணவர்கள் முன் வச்சிருக்காங்க. இதனை கேள்விப்பட்டு இன்று அங்கு வந்த திருச்சி காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் போராட்டத்துல ஈடுபட்டு வந்த மாணவர்கள் கிட்ட பேச்சுவார்த்தையில ஈடுபட்டாரு. அதன் பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்த விடுதி காப்பாளர் தான் செய்த தவறுக்கு மாணவர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டு விட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. மேலும் மாணவர்களோட மற்ற கோரிக்கைகளையும் தீர்த்து வைக்கப்படும்னு தெரிவிச்சிருக்காங்க. இதனையடுத்து மாணவர்கள் கலைந்து சென்று விட்டார்கள் என்று தற்போது தகவல் வெளியாகியிருக்கு. இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.